மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மனசில் இருக்கக்கூடிய கவலையை வெளிக்காட்டாமல் எப்போவுமே சிரித்த முகத்தோட எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய, முன்னேற்றம் ஒன்றையே நோக்கமாக வச்சுக்கிட்டு வாழக்கூடிய, மன வலிமையோட நினச்ச காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற துடிப்போட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் துணிச்சல் மட்டும்தான் நம்மளை வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை தேடக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி அந்த கடவுள் உங்களுக்கு அருளட்டுங்க. மனசுலையும் சரி செயல்பாடுகள்லையும் சரி எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய நல்லதையே நினைக்கக்கூடிய அன்பு உள்ளம் அப்படின்னா மகர ராசிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கஷ்டம் மட்டும் இன்னும் தீர்ந்த பாடு இல்லையே, ஒரு நல்ல வழிகாட்டுதல் நமக்கு யாரும் இல்லையே, ஒரு நாள் கூட நம்ம சிரித்ததும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் இப்போது இந்த நாள்ல இருந்து இந்த பதிவு உங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த நாளில் இருந்து உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டமும் சரியாகுதுன்னு சொல்கிறேன். அது எப்படிமா சரியாகும்? ஆமாங்க, நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சில கிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க. நம்மளே ஒரு சில நேரங்களில் கஷ்டப்படுறப்போ சொல்கிறேன் இல்லையா, என்ன கிரகம்னே தெரியல, நமக்கு கஷ்டமாக வந்துக்கிட்டு இருக்கு, எந்த கிரகம் எனக்கு எதிராக இருக்கோ தெரியல, இப்படி கஷ்டப்படுறது கூட பேசியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சோதனைகளுக்கு அவங்க காரணமாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இது நாள் வரைக்கும் சப்போர்ட்டிவாக இல்லாத சுபகாரியங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அது என்ன ஏதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க, சரிங்களா? இனி வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. மகிழ்ச்சியோட தான் அடுத்த நாளை நீங்கள் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக தவிர்க்காமல் கேளுங்க. இந்த மகர ராசிக்காரங்க எனக்குள்ளே இருக்கிறத மறைக்கக்கூடிய ராசிகள். கஷ்டத்தை தானே சொல்கிறேன், இவங்களுக்கு சூதுவாது தெரியாதுங்க. நம்ம கஷ்டத்தை எதுக்குப்பா அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கொஞ்சம் கௌரவம் பார்க்குறவங்கன்னு கூட நீங்கள் சொல்லிக்கோங்களேன். அதுக்கு வந்து பொறுப்பு இவங்களாம் இருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி தாங்க நடந்துக்குவாங்க. பணம் இருக்கிறவனோ இல்லாதவனோ இல்லை, இவங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, இல்லாத இடத்துக்கு கூட போய் நிற்பாங்க. இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் இவங்க ஒரு நாளும் நிற்க மாட்டாங்க. யார்கிட்டையும் உதவி கேட்குறது வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ உங்களுடைய கிரகநிலையை வச்சு பார்க்குறப்போ இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. குருவோட பார்வையும் உங்கள் ராசிக்கு பதிவுங்க. ஸோ உச்சம் பெற்ற குரு பார்வை இப்போ பதியறதுனால மிச்சம் வைக்கும் விதத்தில் புலவர் நிலை உயருங்க. பாக்கிய கணித ரீதியாக உங்களுக்கு வந்து ஏழரை சனி இருக்குது. அதுவரை நன்மையும் தீமையும் கலந்து நடைபெற்றாலும் குரு பார்வை இருக்கிற கவலையே பட தேவையில்லைங்க. தீமையை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. பொருளாதார தேவைக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருங்க, திருப்தி கொடுத்துட்டே இருங்க. ஒரே அளவில் பெருசாக பணம் வந்துட்டு வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தேவைக்கு ஏற்றது போல் பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ அதில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இதையடுத்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. யாருன்னா குரு பகவான். அது வக்ரகதியில் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஜோதிட விதிங்க. அதை அடிப்படையாக வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது நன்மையை செஞ்சாலும் குரு வக்ரம் பெறது கொஞ்சம் தட்டுப்பாடு மாதிரி வர இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் முழுசாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்துட்டு இப்படி சொல்லிட்டியேம்மா, அப்போ குரு நல்லது பண்ண மாட்டாரா அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க, சரிங்களா? கடைசி நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வந்துருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் அவர் அக்கரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, ஏ நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். அதே மாதிரி சுக்கிரன் போகிற போகிறதுக்கு விருச்சிக ராசியில் இருக்காது. உங்கள் ராசியை வச்சு பார்க்கும்போது அஞ்சு பத்தாம் இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது. தொழில் போட்டி அகலுதுங்க, எதிரிகள் விலகுவாங்க, வருமானம் அதிகமாகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறு கிளைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட பல கிளைகள் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வந்துட்டு விரிவுபடுத்துகிற எண்ணம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்று சுப தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் ஆர்வம் உண்டாகுதுங்க. பொன் பொருள் சேர்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏகபோக வாழ்க்கை சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பூமியை நீங்கள் விற்பனை பண்ணால் கூட சரிங்க, சரியான லாபத்தை கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளினுடைய நலன் கண்டு எடுக்க முயற்சிகள் கைகூடி வருங்க. இதே மாதிரி செவ்வாய் வந்து தனுசு ராசியில் இருக்கிறாரு. உங்கள் ராசியை வச்சு பார்க்கும்போது நாலு பதினொன்றாம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வந்து வீரியஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த நேரம் உங்களுக்கு சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும். தாய்வழி ஆதரவோட சில நலன்களை பெறுவீங்க. பழைய வண்டி வாகனங்களை வந்துட்டு சரி செஞ்சு புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி புனித பயணங்கள் போயிட்டு வருவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க. இதையடுத்து விருச்சிக ராசியில் புதன் இருக்காருங்க. உங்கள் ராசியை வச்சு பார்க்கும்போது ஆறு ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான இவர் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஊதிய உயர்வு கிடைக்குங்க. வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்கள்லேருந்து ஒரு சிலருக்கு அழைப்பு வரலாம். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சுப சடங்கு சடங்குகள் நடக்கும். பிள்ளைகளினுடைய உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. சமூகத்தில் பெரிய மனுஷங்களினுடைய சந்திப்பால் பிரச்சனையில் இருந்து விடுபடுவீங்க. பொது வாழ்க்கையில் உங்களுக்கு பொறுப்புகள் மாற்றம் வருதுங்க. வியாபாரம் செய்கிறீங்க இல்லை தொழில் செய்கிறீங்க, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு போட்டியாக கடையை வச்சவங்க எல்லாம் போட்டி போட்டவங்க எல்லாம் அவங்களே விலகி ஓடிடுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மேலதிகாரிகளினுடைய சில சூட்சம நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி இருக்குங்க. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் கொடுத்து பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. உலக நிலை வந்து உங்களுக்கு திருப்தியாக அமையுங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலுமே அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய விஷயமா அமையுங்க. கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி குழந்தை நான் போகாத ஹாஸ்பிட்டல் கோயில் இல்லை, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒன்று கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்து அமையுதுங்க. கண்டிப்பாக இது நட இந்த வருஷத்தில் இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் நான் ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அது எனக்கு செட் ஆகலை, சம்பளம் பத்தலை, இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த வேலை என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் தேவைங்க. கவனக்குறைவாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு வந்து டல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் படிப்பில் வந்து கவனம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு நல்ல வரனே அமையலை. ஒன்று எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இல்லை அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்பு வந்து இப்போ இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி என் கணவர் வந்து இல்லை இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம மறுமணம் செய்யலாமா வேண்டாமா, இப்போ இருக்க காலத்தில் மறுமணம் செஞ்சால் நம்மளை இந்த சொசைட்டி வந்து தப்பாக பேசுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு மறுமணம் செய்யக்கூடிய அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ கிடைக்கக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பும் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. அதனால் மகர ராசிக்காரங்க இனி எதை பற்றியும் கவலைப்படணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது.
பிரிஞ்சிருந்த தம்பதிகள் எல்லாமே ஒன்று சேர போகிறீங்க. வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்குங்க. மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க. எனக்கு இது நாள் வரைக்கும் நான் சிரித்த நாளே கிடையாது, என் குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, வெளியாட்களாலேயும் எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்போது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரங்க ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மலை போல உறுதியான மனம் கொண்டவங்க. ஒரு முடிவு எடுத்துட்டா அதை வரைக்கும், அதில் வெற்றி பெறுற வரைக்கும் பின்வாங்கவே மாட்டாங்க. சக்தியுடைய சந்தர்ப்பம் எதிராக இருந்தாலுமே கடவுளை நம்பி மறுபடியும் எழுந்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க. மகரம் என்னங்க? உறுதி, உழைப்பு, வெற்றி, இதுதான் சின்னம். மகரத்திற்கு சில வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷமாக பயங்கரமான கஷ்டங்க. எதுவுமே சரியாக அமையலை. நம்ம எல்லாத்துலேயுமே வந்து உண்மையையும் உழைப்பையும் கடை கடைப்பிடிக்கிறவங்க. கடினமும் உழைப்பும். ஆனால் எதை தொட்டாலும் நஷ்டம், கஷ்டம்தான். எதை வச்சும் எல்லாத்துலேயும் ஏச்சு பேச்சுக்கள் தான். எல்லாருமே நம்ம தனியாக இருந்தாலுமே தேவைக்கு இழுத்து பிடிச்சி நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறது மட்டும்தான் எல்லோருடைய வேலையாகவும் பார்த்துட்ருக்காங்க. சில நேரங்களில் மற்றவங்களினுடைய செயல்பாடு நமக்கு கோபத்தையும் ஏற்படுத்துது. அட போங்கடா, எதுவும் வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டு ஒதுக்கிடுறோம். ஒதுங்கி இருந்தாலுமே மனசு கேட்கறதில்ல. திரும்பவும் போய் அவங்களுக்கு எல்லா உதவியையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு மாதிரியான மனசு சங்கடத்தோடு வாழக்கூடிய மகரத்திற்கு இப்போ அடுத்த நாற்பது நாட்கள் குருவும் சந்திரனும் சேர்ந்து உருவாகி இருக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புரி பெரிய புனித திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நான் சொல்ல வந்திருக்கேங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா அமையுங்க. துளி அளவு கூட பயமே வேண்டாம், தைரியமாக இருங்க. ஏன்னா நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக வந்துருச்சுங்க. கஜகேசரி யோகம் சாதாரணமாக இல்லைங்க. கடக ராசியில் ஆல்ரெடி குரு பகவான் ரொம்ப சந்தோஷமாக உக்காந்துருக்காருங்க. இதனாலவே வந்துட்டு நிறைய ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செஞ்சுட்டு இருக்குது. கூடவே குருவோட தன்னோட சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானோட ராசிக்கு போய் உக்காந்துட்டாருங்க. கடகத்திற்கு அதிபதியே சந்திரன் தான் இல்லையா? ஸோ குருவும் சந்திரனும் சேர்றதுனால இந்த கஜகேசரி யோகம் உருவாகி இருக்குங்க. கஜம்னா என்ன? யானைங்க. யானை போல பலமும், கேசரினா சிங்கம், சிங்கத்தை போல சக்தியும் வேகமும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு இப்போ வேலை செய்ய போகுதுங்க. அதாவது சந்திரனும் குருவும் ஒரே ராசியில் சேர்றதுனால உங்களுக்கு இந்த புனித யோகம்தான் கஜகேசரி யோகமாக வேலை செய்யுதுங்க. இது வந்து அறிவு, செல்வம், தெய்வ நம்பிக்கை, மன அமைதி, எல்லாத்துலேயுமே நட்பேறு, எல்லாத்தையுமே சேர்த்து தரக்கூடிய ஒரு தெய்வீக அமைப்புன்னு சொல்லலாங்க. இது உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் ஏற்படுத்திய ஒரு வல்ல நல்ல அதிர்ஷ்ட நேரம். இந்த நாற்பது நாள் உங்கள் வாழ்க்கை முழுசுமாக மாற்றுங்க. வானுலக ஆசீர்வாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ராஜா போல வாழ போகிறீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செய்ய போகிறீங்க. ரொம்பவே சந்தோஷமாக ஒரு விஷயத்தை உங்களுக்காக நீங்கள் பண்ண போகிறீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு மனதைரியம் உங்களுக்கு இப்போ வரப்போகுதுங்க. எல்லா இடத்துலையும் மகிழ்ச்சி பெருக போகுது. உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க எல்லாருமே உங்களை தேடி வந்து கேட்க போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மனதைரியம் வரப்போகுதுங்க. ராஜா போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்களுடைய இடம் வலிமையாகுதுங்க. கஜகேசரி யோகம் தரக்கூடிய இந்த நாற்பது நாள் பலன் அப்படின்னு பார்த்தோன்னா, இது நாள் வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிறது மட்டும் மகரத்திற்கு மெதுவாக தாங்க கிடைக்கும். அதே மாதிரி கும்பத்திற்கும் அது போல தாங்க. ஏன்னா உங்களுடைய அதிபதி வந்துட்டு சனீஸ்வர பகவான். சனி பகவான் அப்படின்னாவே என்னன்னா முதுமை கிரகம்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வயசு பிள்ளைங்க வேகமாக நடக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, மெதுவாக தான் நடப்பாங்க. ஆனால் மெதுவாக நடந்தாலுமே அவங்களினுடைய அறிவும் ஆற்றும் நமக்கு இருக்குதா? அவசரமாக முடிவெடுக்கிறது அதில் என்ன இருக்குது இருக்குன்னு புரிஞ்சிக்க மாட்டோம். ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் தாமதமாக தடைப்பட்டு கொடுத்தாலும் நிரந்தரமாக நிலைச்சிருக்க மாதிரி கொடுப்பார். அந்த மாதிரி தான் இந்த யோகமும் உங்களுக்கு நிலையான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகுதுங்க. ஆனால் மகர ராசிக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னாவே அதை வந்து சனி பகவான் சோதனைக்கு உள்ளாக்கி தாங்க கொடுப்பாரு. பலத்தை பாதுகாப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு எதுவுமே தப்பாக வந்து சேரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாருங்க. தட்டி தட்டி விடுறாரு, அது வேணால் உண்மைதான். ஏன்னா மகரத்தோட வளர்ச்சி தலை பார்த்த காரணமே இவர் தாங்க நிற்கிறாரு. ஸோ இதில் மகர ராசி ஆண்களுக்கு ஃபஸ்ட்டு நான் பலன் சொல்லிடுறேங்க. இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு மரியாதையை அதிகப்படுத்துதுங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கும் உங்கள் செயல்பாடுகளுக்கும் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்களை நோகடிச்சு நொந்து போக வச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே சண்டை சச்சரவு, ஏதோ ஒன்று வெளியில் சொல்ல முடியாத ஒரு வேதனை, அது எல்லாமே தீருதுங்க. இதில் வேலையில் மாற்றம், பதவி உயர்வு, உடல் சக்தி, மன அமைதி எல்லாமே உயருதுங்க. குறிப்பாக சொத்து பத்துக்கள் வாங்க போகிறீங்க. நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க.
இதில் தந்தை தொடர்பான பிரச்சனைகள் சரியாகுது. மகர ராசி ஆண்களுக்கு தந்தை கிட்ட எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போது சிறப்பான விஷயம் என்னன்னா, மகரம் அப்படின்னாவே சனி தான் அதிபதி இல்லையா? கஜகேசரி யோகம் அப்படின்னா குரு சந்திரன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து தடைகளை உடைச்சு ஆண்களினுடைய காலம் அப்படிங்கிறது பொற்காலமாக மாற்றி கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பெண்களுக்கு வீட்டில் மதிப்பு மரியாதை உயருதுங்க. பணவரவு சிறப்பாக இருக்குது. சேமிப்பு அதிகமாகுது. கணவன்கிட்டையும் சரி, காதல் உறவுக்கிட்டையும் சரி, எதிரவைக்கும் இருந்த இடைவெளி குறையுதுங்க. அந்யோன்யம் பெருக போகுதுங்க. உங்களை விட்டு பிரிஞ்சிருந்த வேலைக்காகவோ ஏதோ ஒரு சூழ்நிலைக்காகவோ பிரிஞ்சிருந்த உங்களுடைய கணவர்களாய் கணவராக இருக்கட்டும், இல்லை காதல் உறவாக இருக்கட்டும், ஒன்று சேர போகிறாங்க. காதல் உறவு எல்லாமே திருமணத்திற்கு நிச்சயிக்கப்பட போகுதுங்க. குழந்தை பெறக்கூடிய ஆசைகள் ஆல்ரெடி திருமணமான மகர ராசி பெண்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுங்க. மழலை சத்தம் வீட்டில் கேட்குங்க. அதே மாதிரி தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அள்ளுங்க. தங்கம் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது இது போன்ற வாய்ப்புகள் அமையும். மன அழுத்தம் குறையும். நிம்மதியாக இருக்க போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஸ்ரீஹரியனுடைய அருள் நிறைந்த காலம்னு சொல்லலாங்க. அதோட படிக்கிற மாணவ மாணவியர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் கவனச்சிதறல்கள் குறையுதுங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி வெளிநாடு வெளியூரில் போய் படிக்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே உருவாகுதுங்க. இதோட இந்த காலத்தில் சந்திரன் வந்து நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம் வழியாக போகிறாரு. குருவோடு இணையிறப்போ உடைமைகள், மன அமைதி, கல்வி, தொழில், வருமானம் பெறும், குடும்ப நன்மைகள், தாயாருடைய சுகம், புதிய வாய்ப்புகள் எல்லாத்துக்குமே பலன் இருக்குதுங்க. வேலைக்கான மன அழுத்தம் குறையுது. வருமானத்தில் உயர்வு இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட மரியாதை கிடைக்குது. தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுதுங்க. விலை உயர்ந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பு சாத்தியமாகுது. வீட்டில் நல்ல மாற்றம் வருது. கணவர் பக்கம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குது. உடல்நிலை மேம்பாடு இருக்குதுங்க. தொழிலாகட்டும், பார்ட் டைம் ஜாப் ஆகட்டும், ஹோம் பிஸ்னஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே நல்ல உயர்வு. குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நேரங்க. நினைவாற்றல் அதிகமாக கிடைக்க போகுது. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க போகுது. ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அரசாங்க உதவி கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாமே பிரகாசமாக வெற்றி அடைய போகிறீங்க. கூட்டத்தினுடைய தாக்கம் அதிகமாகுதுங்க. மக்கள் ஆதரவு உயருது. எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தியை பெற போகிறீங்க. அரசாங்க பதவிக்கான வாய்ப்பு இருக்குங்க. முக்கியமான ஒப்பந்தங்கள் கைக்கு வருது. பதவி உயர்வு, நீண்ட நாட்களாக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்த ஒரு ஃபைல் வந்து மூவ் ஆகுதுங்க, முடிய போகுது. அதே மாதிரி சீனியர் ஆஃபீஸர் உங்ககிட்ட அன்பாகவும் ஆதரவாகவும் நடந்துக்குவாங்க. அதே நேரம் பகல்ல எல்லாம் வேலை பார்க்குறீங்க, ஷிஃப்ட்டு கணக்கில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அது எல்லாமே அந்த பிரச்சனை எல்லாமே குறையுதுங்க. உங்களுக்கு தகுந்த இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே கிடைக்க போகுது. சிறந்த வேலை வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக போகுது. கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. அன்றாடம் வருமானம் கூடுது. நீங்கள் விரும்பிய கம்பெனி.